ஈரோடு, பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தினத்தந்தி செய்திகள். கள்ள ஓட்டு குற்றச்சாட்டில் தி.மு.க., நாம் தமிழர் கட்சியினர் வாக்குவாதம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையொட்டி ஈரோடு வீரப்பன் சத்திரம் மாநகராட்சி தொடக்க பள்ளிக்கூடத்தில் எட்டு வாக்கு சாவடிகள் அமைக்கப்பட்டு இருந்தன. இதில் நாற்பத்தி ஒன்பதாவது எண் கொண்ட வாக்குச்சாவடியில் ஒரே நபர் பல முறை வாக்களித்து கள்ள ஓட்டு போட்டதாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முகவர்கள் தேர்தல் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக வாக்கு சாவடியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காட்சிகளை காண்பிக்குமாறும் கூறியுள்ளனர். இதனால் அங்கிருந்த தி.மு.க முகவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி முகவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் வாக்கு சாவடிக்கு வெளியே ஈரோடு சத்தியமங்கலம் பிரதான ரோடில் இரு கட்சிகளை சேர்ந்தவர்களும் காரசாரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. போலீசார் வந்து அவர்களை அப்புறப்படுத்தினர். புதுடெல்லி சென்னை ஐகோர்ட்டின் இரண்டு கூடுதல் நீதிபதிகளை நிரந்தரமாக்க வேண்டும், மத்திய அரசுக்கு கொலிஜியம் பரிந்துரை. சென்னை ஐகோர்ட் கூடுதல் நீதிபதிகளான வி. வரலட்சுமி நாராயணன், பி. வடமலையை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான கொலிஜியம் பரிந்துரைத்து உள்ளது. இதுபோல தெலுங்கானா ஐகோர்ட் கூடுதல் நீதிபதிகளான எல். என். அலிஷெட்டி, அனில்குமார் ஷிவந்தி, சுஜனா கலசுகம் ஆகிய மூவரையும் நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டு உள்ளது.